இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீத புஸ்தகத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 41 நாம் தியானிக்கப் போகிறோம். சங்கீதம் 41 நாம் தியானிக்கும் போது இவ்விதமான ஒரு தலைப்பை நாம் வைத்துக் கொள்ளலாம். வியாதி மற்றும் துரோகிகளுக்கு எதிராக ஆண்டவரை நோக்கி உதவி வேண்டி ஒரு பிரார்த்தனை. இச்சங்கீதம் இரு பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதலாவது பிரிவிலே ஆசீர்வதிக்கப்படும் பொழுது நமக்கு தோன்றும் எதிரிகள் என்பதை நாம் முதல் பகுதியிலே தியானிக்கப் போகிறோம். முதல் பிரிவிலே முதலாவதாக வசனம் 1 முதல் 3 வரைக்கும் நாம் தியானிக்கும் போது, சிறுமைப்பட்டவர்களுக்கு உதவினால், சங்கீதக்காரன் சொல்லுகின்ற பொழுது, சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். தீங்கு நாள் என்ற வார்த்தை கடைசி நாள், ஆண்டவருடைய இரண்டாம் வருகையின் போது என்பதை நாம் எடுத்துக்கொள்ள முடியும். அந்த நாளிலே கர்த்தர் அவனை விடுவிப்பார், கர்த்தர் அவனை காப்பார், அவன் பாக்கியவானாயிருப்பான். அவருடைய பூமியில் வாழுகின்ற பொழுதும் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பான். சத்துருக்களுக்கு அவனை விட்டு கொடுக்காமல் அவனோடு கூட இருந்து அவனை காப்பாற்றுவார். அவன் வியாதியை அவனை விட்டு நீக்குவார் என்ற ஒரு வார்த்தைகளை நாம் வாசிக்க முடியும். முதல் பிரிவிலே இரண்டாவதாக சங்கீதம் 41 4 5 6 வசனங்களை நாம் தியானிக்கும் போது, எதிரிகளுக்கு எதிராக ஒரு பாவியின் கருணை மனு என்பதை நாம் எடுத்துக்கொள்ள முடியும். கர்த்தாவே, என் மேல் இரக்கமாயிரும், உமக்கு விரோதமாய் பாவம் செய்தேன், என் ஆத்துமாவை குணமாக்கும், நான் செத்துப்போவேன் என்று எதிரிகள் காத்திருக்கிறார்கள். ஒருவன் என்னை பார்க்க வந்தால் வஞ்சனையாக பேசுகிறான், என்னை குறித்து தெருவிலே தூற்றி பேசுகிறான் என்பதாக ஆண்டவரிடத்திலே ஒரு கருணை மனு போடுவதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இந்த முதலாவது பிரிவிலே மூன்றாவதாக வசனம் 7, 8, 9 நாம் தியானிக்கின்ற போது, என்னோடே இருக்கிறவன் எனக்கு துரோகம் செய்கிறான்.
என் பகைஞர் எனக்கு பொல்லாங்கு செய்கிறார்கள், அவன் வியாதி படுக்கை விட்டு எழமாட்டான் என்கிறார்கள். என்னோட கூட நன்றாய் பழகினவன், என்னோடு கூட சாப்பிட்டவன், அல்லது நான் நம்பினவன் எனக்கு துரோகம் செய்கிறான். துரோகம் என்ற வார்த்தை ரெண்டகம் பண்ணுதல், பில்லிசூனியத்துக்கு ஏதுவான பாவம் என்பதை நாம் வேதத்திலே அறிந்து கொள்ள முடியும். என்னோட கூட சாப்பிட்டவன் எனக்கு துரோகம் செய்தான் என்பதை நாம் இந்த பகுதியிலே வாசிக்கிறோம். இரண்டாவது பிரிவிலே முதலாவதாக வசனம் 10, 11, 12 நாம் தியானிக்கின்ற போது தாவீது கருணைக்காக ஆண்டவரை வேண்டுகிறார். தாவீதினுடைய அனுபவத்தை நாம் பார்க்கும்போதே எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி பார்க்கிற ஒரு அனுபவம், நாள் முழுவதும் உம்மை நோக்கி பார்க்கிறேன் என்று சொல்கிறார். கர்த்தரை முன்னிறுத்தி செயல்படுகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். எனவே ஆண்டவரே எனக்கு கருணை காட்டும் என்று சொல்லி இந்த வசனம் 10, 11, 12 நாம் அவ்வண்ணமாக தியானிக்க முடியும். கர்த்தாவே எனக்கு இரங்கும், என்னை எழுந்திருக்க பண்ணும், நான் எல்லாராலும் மறக்கப்பட்டு போனேன், வியாதி என்னை கொடூரப்படுத்தி விட்டது, இந்த வியாதியின் படுக்கை முற்றிலுமாய் நீர் மாற்றி போடும், என்னை எழுந்திருக்க பண்ணும், நான் அவர்களை மேற்கொண்டேன், ஏனெனில் நீர் என்மேல் பிரியமாயிருக்கிறீர், நான் உமக்கு முன்பாக உத்தமனாயிருக்கிறேன். ஆண்டவரும் தாவீதை குறித்து சொல்லுகின்ற போது தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சொல்லுகிறார். எனவே தாவீது சொல்லுகின்ற பொழுது நான் உத்தமனாயிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆகையால் உமது பிரசன்னத்தில் வாழுகிறேன், உம்முடைய பலத்த கரத்திற்குள் நான் அடங்கி இருக்கிறேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இந்த இரண்டாவது பிரிவிலே கடைசியாக இரண்டாவதாக ஆண்டவர் செய்த அல்லது ஆண்டவர் கொடுத்த விடுதலையை எண்ணி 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 இஸ்ரவேலின் தேவன் ஒருவரே தேவன், பூமியிலே வேறு தேவன் இல்லை என்று சொல்லி ஆண்டவரை புகழுகின்ற, ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கின்ற ஒரு பெரிய அனுபவத்தை நாம் இதிலே பார்க்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த சங்கீதம் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற காரியம் என்னவென்றால், நாம் ஆசீர்வதிக்கப்படுகின்ற பொழுது நமக்கு தெரியாமலே எதிரிகள் தோன்றுவதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே நான் ஆண்டவரை முற்றிலுமாய் சார்ந்து கொள்ள வேண்டும்.
என்னோடு கூட வாழ்ந்து கொண்டு இருக்கிற சிறுமைப்பட்டவர்களுக்கு நான் அதிகமாய் உதவி செய்ய வேண்டும். அது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய இரக்கத்திற்காக, ஆண்டவருடைய வழிநடத்தலுக்காக ஒவ்வொரு நாளும் அவரை நோக்கி பார்க்க வேண்டும். நாம் வாழுகின்ற இந்த பூமியிலே நம்மோடு கூட பழகுகிற எல்லாரும் உண்மையாய் இருப்பார்கள் என்பது அல்ல. நம்மோடு கூட சேர்ந்து சாப்பிடுகிறவர்களே நமக்கு குழி வெட்டுகிற அனுபவத்தை நாம் பார்த்திருக்க முடியும். அது பெரும்பாலும் விசுவாச கூட்டத்தார் மத்தியிலே நாம் தெளிவாய் பார்த்திருக்க முடியும். எனவே என்னுடைய ஃபெல்லோஷிப் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, யாரோடு கூட இருக்கிறது, உண்மையானவர்களோடு கூட இருக்கிறதா என்பதை நாம் சற்று நிதானித்து அறிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் நமக்கு துரோகம் பண்ணி விடுவார்கள், துரோகம் பண்ணி விடுவார்கள். நான் எப்படிப்பட்ட நபரோடு கூட ஒரு ஐக்கியம் வைத்திருக்கிறேன்? ஒருவேளை பணமே நோக்கமாக இருக்கிற நபர்களோடு கூட நம்முடைய ஃபெல்லோஷிப் இருக்கிறதா? சற்று யோசித்து பார்க்க வேண்டும். விசுவாச வாழ்க்கையிலே நம்முடைய ஃபெல்லோஷிப் ரொம்ப சரியாக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் ஒருவரே நம்முடைய துன்பத்தின் மத்தியிலும் வியாதியின் மத்தியிலும் பலவீனத்தின் மத்தியிலும் எதிரிகளின் மத்தியிலும் நம்மை உயர்த்துகிறவர், நம்மை எழுந்திருக்க பண்ணுகிறவர் என்ற நம்பிக்கை நமக்கு வேண்டும். ஆண்டவர் செய்த உபகாரங்களை எண்ணி எண்ணி ஆண்டவருக்கு அதிகமாய் ஸ்தோத்திர பலிகளை நாம் செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்று வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே நாம் இந்த சங்கீதத்தை மனதிலே கொண்டு நாம் நம்முடைய வாழ்க்கை பயணத்தை தொடருவோம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.